ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய மலைப்பொழிவுகளிலே பிரசித்தி பெற்ற உலகையே கவர்ந்து இழுத்த ஒரு மலைப்பொழிவு, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லி உள்ளதை கேட்டிருப்பீர்கள். நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவர் உங்களை வலக்கண்ணத்தில் அறைந்தால் அவருக்கு இடக்கண்ணத்தையும் திருப்பி காட்டு. ஒருவர் ஒருவர் உங்களுடைய மேலுடையை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் அங்கியையும் சேர்த்து கொடுங்கள். ஒருவர் உங்களில் உங்களை ஒரு மைல் தூரம் கூட வர வேண்டும் என்று கேட்டால் அவரோடு மேலும் இரண்டு மைல் செல்லுங்கள். கேட்பவர் எவருக்கும் கொடுங்கள். இந்த பிரசித்தி பெற்ற இறைவாக்குதான் கிறிஸ்தவர்களின் அடையாளமாக மாறியது. தவறு இழைத்தவர்களை, தங்களுக்கு எதிராக கொடூரமாக இருப்பவர்களை, தங்களுக்கு தீங்கு இழைப்பவர்களை அன்பு செய்வது என்பது கிறிஸ்துவத்தினுடைய தனித்தன்மை. தனக்கு எதிராக வேலை செய்பவருக்கு எதிராக அன்பு செய்வது என்பது கிறிஸ்துவத்தின் தனித்தன்மை. தன்னை ஒழித்து கட்ட வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பவர்களுக்காக ஜெபிப்பதும் அவர்களுக்காக நல்லது செய்வதும் கிறிஸ்துவத்தினுடைய தனித்தன்மை. எனவே தங்களை துன்புறுத்திய, கொடுமையாய் தண்டித்த, கொலை செய்த கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய எதிரிகளுக்காக ஜெபித்தார்கள். அவர்கள் எதிரிகள் இவர்களுடைய வீரத்தைக் கண்டு நொறுங்கி போனார்கள். ஆண்டவரே, இவர்களை மன்னியும் என்று கூவி அழைத்த போது தாங்கள் இவர்களை கொன்றுவிட்டதாக மார்தட்டி கொண்டிருந்த மனிதர்கள் எல்லாம் கூறி கூனி குறுகி போனார்கள். அந்த மனிதர்களுக்கு முன்பாக இவர்கள் வைத்திருந்த விசுவாசமும் இவர்கள் வைத்திருந்த மன்னிப்பும் அவர்களை தலைகுனிய செய்தது. இதுதான் கிறிஸ்துவத்தினுடைய தனித்தன்மை.
தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக ஜெபிப்பது, தன்னை கொலை செய்தவர்களை பார்த்து மன்னிப்பது, தனக்கு தீங்கு செய்தவர்களுக்கு நல்லது செய்வது, ஒரு மைல் தூரம் கூட வருவாயா என்று கேட்டவர்களுக்கு இரண்டு மைல் தூரம் செல்வது. இங்கே மீண்டும் வஞ்சகம் செய்ய வேண்டும், மீண்டும் அதே பதிலை வன்முறைக்கு பதிலாய் வன்முறையை கொடுக்க வேண்டும் என்ற மனிதர்களின் தத்துவத்தை மாற்றி வன்முறைக்கு பதிலாய் அன்பை கொடுங்கள். அப்போது உலகம் சமாதானமாக இருக்கும், இந்த பிரபஞ்சம் சமாதானமாக இருக்கும், எல்லா மனிதர்களின் இதயங்களும் சமாதானமாக இருக்கும். இதுதான் இயேசுவினுடைய பிரசித்தி பெற்ற ஒரு போதனை. இந்த போதனையை தான் நம்முடைய தேசப்பிதா காந்தியடிகள் தன்னுடைய வாழ்விலை ஏற்றுக்கொண்டு உலகையே ஆண்ட பிரிட்டிஷ் பேரரசையே தலைகுனிய வைத்தார், கதிகலங்க வைத்தார். அன்புக்கும் மன்னிப்புக்கும் அவ்வளவு சக்தி உண்டு. அதுதான் இயேசு கொடுக்கின்ற சக்தி. கிறிஸ்தவர்களாகிய நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இதை கொண்டு செயல்படுகின்ற போதுதான் நம் அடையாளம் வெளிப்படும். நாம் கிறிஸ்துவின் சீடர்கள் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி. உமது அருளுக்கு நன்றி. உமது ஆற்றலுக்கு நன்றி. ஆண்டவரே, எதிரிகளை மன்னிக்கக்கூடிய பக்குவத்தை தாரும். எங்களுக்கு எதிராக தீமை செய்தவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை தாரும். மனிதர்களாகிய நாங்கள் உமது அருள் இல்லாமல் இவற்றை செய்ய முடியாது. உமது வழிகாட்டுதல் இல்லாமல் இவற்றை நாங்கள் செய்து முடிக்க முடியாது. ஆண்டவரே, இப்பேற்பட்ட உயரிய கிறிஸ்துவ மதிப்பீடுகளை எங்கள் வாழ்வில் ஏற்பதனால் நாங்கள் கிறிஸ்துவின் சீடர்கள் என்பதை உலகுக்கு சொல்ல வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.